ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்து HF கிடேரிங்க. விற்பனைக்கு HF கிடேரி, தலைத்து கிடாரிங்க, நாலு பல் கிடாரி, காளை கன்றுங்க. கன்று ஈன்றி என்னோட நாலு நாட்கள் ஆகுதுங்க. கன்று நல்லா ஜாதி கன்று, தெளிவான கன்று, ஹெச்எப்பில் நல்லா ஜாதி கன்று, தெளிவான கன்று, காளை கன்றுங்க. மாடு வந்து தலையத்து கிடேரி, நாலு பல், நல்ல மாடுங்க. நல்லா ஜாதி குரான ஜாதி குரான கிடேரி, நல்ல வம்சமான கிடேரிங்க. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பு அமைப்புங்க. முகம் நல்ல முகம், நல்ல உடம்பு கட்டு, நல்ல உடம்பு கட்டுங்க. பின் விலாசம் நல்ல விலாசம், புறவை ஏத்தமான கிடேரி. கிடேரி நல்லா நைஸ் இருக்குதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபழுதும் இல்லைங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல்லு, நாலு பல்லு உளுந்து முளைச்சிச்சு, நாலு பல்லு பால் பல்லு இருக்குதுங்க. நல்ல மடிச்சட்டுங்க, நல்லா அரைஞ்ச மடிச்சட்டு, நல்ல மடிக்கட்டு. நம்ம மின்மடி மாடு படந்த மடிச்சட்டுங்க. நாலு காம்புகளும் தெளிவாக இருக்குது. ரோஸ் காம்பில் கருங்காம்பு உளுந்துருக்குதுங்க, கருங்காம்பு உளுந்துருக்குது. கிடேரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கண்டிஷன் வந்து பால் திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஆறு லிட்டர் பால் இருக்குது, சாயந்தரம் அஞ்சு லிட்ரு. இன்றைக்கி கண்டிஷன் ஒரு பதினோரு லிட்டர் பால் வருதுங்க. நீங்கள் முக்காலி போட்டு ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கலாம். வெச்ச காலை பின்னுக்கு எடுக்காமல் இருக்குங்க. கறந்து முடிக்கிறதுன்னு இந்த வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். ஆனால் கறந்து முடிக்கிறதுன்னு ஒரு காலை ஒரு எட்டி கூட பின்னுக்கு எடுக்காதுங்க. பொட்டாட்ட நிற்கி கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குதுங்க. நல்ல கிடேரி. நீங்கள் முறையானபடி அரடு தீவனம் தாலி தீவனம் உடைய சப்பலை வச்சு பண்ணிங்கன்னா காலையில் ஒரு எட்டு லிட்ரு, சாயந்தரம் ஒரு ஆறு லிட்ரு, ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் கேரண்டி எதிர்பார்க்கலாங்க. பதினாலுலேருந்து பதினஞ்சு லிட்டர் பால் கேரண்டி எதிர்பார்க்கலாம். இப்போ ஏன்னா கன்று போட்டு நாலு அஞ்சு நாலு நாலு டு அஞ்சு நாட்கள் தான் ஆகுது. இன்னும் அடர் தீவனம் தாலி தீவனம் நம்ம இன்னும் அந்தளவுக்கு வைக்கலைங்க. நீங்கள் முறையானபடி கொண்டு போய் அடர் தீவனம் நல்லா கூழ் வச்சு அம்புலி காய்ச்சி வச்சு செல் தெளிவாக பண்ணிங்கன்னா பதினஞ்சு லிட்டர் பால் கேரண்டி எதிர்பார்க்கலாங்க. தெளிவான கிடேரி, ஹச்சப்பில் தெளிவான கிடேரி, நல்லா நைஸ் கிடேரி, நல்லா உடசலான கிடேரிங்க. நல்ல பொறுமையில் நல்ல பொறுமை, உடம்பு கூச்சம் மேல் கூச்சம் கிடையாது, படபடப்பு கிடையாது, தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யல நண்பர் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட HF கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரரூவா சொல்லுது. அந்த HF கிடேரியோட விற்பனை விலை அறுபத்தி ரெண்டாயிரரூவா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. இல்லை நேர்லேயே வந்து ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை கறந்து பார்த்து எடுக்கிறனால கறந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சாறு இது தெளிவாக வச்சுக்கலாங்க. ஹச்சப்பில் தெளிவாக வச்சுக்கலாங்க. நம்ம பண்ணைகளுக்கு வேணுங்கிற கிடையாது, பண்ணைகளுக்கு வேணுங்கன்னா இந்த மாதிரி மாடுகள் வந்து பொறுக்கி எடுத்திங்கன்னா நல்ல மாடுங்க. நம்ம வியாபார ரீதியாக சொல்ல பொதுவான கருத்தாக சொல்கிறாங்க. நல்ல கிடேரி ஒரு ஏழு டீத்து நம்ம தெளிவாக வச்சு கறந்துக்கலாங்க. அதே மாதிரி அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது, எந்த குற்றம் குறைகள் கிடையாதுங்க. வந்து நீங்கள் ஒரு வேளை ரெண்டு வேளை கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். நல்ல கிடேரி, தலையத்தில் நாலு பல்லில் ஹெச்சப்பில் தெளிவான கிடேரி. ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் எதிர்பார்க்கலாங்க. ஆனால் இன்னைக்கு கண்டிஷனுக்கு பதினோரு லிட்டர் பால் வருது. நம்ம ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் முறையானபடி சப்ளை பண்ணி எதிர்பார்க்கலாங்க. நல்ல கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்யல நண்பர் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரரூவா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.